பேர் சுதாகர். நான் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியில் ஸ்பெஷல் எஜுகேட்டராக ஒர்க் பண்ணுறேன். மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக உள்ளடங்கிய கல்வி திட்டத்தில் சிறப்பு பயிற்றுனராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்களுடைய பிரதான கோரிக்கையானது நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஜீவோவை அமுல்படுத்த வேண்டியது எங்களுடைய கோரிக்கை. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு கலைஞர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் போடப்பட்ட அரசாணை எண். இந்த அரசாணையின் மூலமாக அரசு துறையில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்களை பணி நிரந்தரம் செய்து அவர்களை காலமுறை ஊதியத்து வழங்கலாம் என்ற ஒரு ஜீவோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஜீவோவானது இப்பொழுது அந்த ஜீவோவானது கேன்சல் செய்யப்பட்டு அது இருபத்தி நாலு என்ற அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நான் அந்த அரசாணையானது அக்டோபர் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பிறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாணையானது இதற்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ இந்த அரசாணையை பிறப்பிக்காமல் இருந்து இன்று ஒரு தேர்தல் வரும் பட்சத்தில் இருக்கும் பொழுது ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாலே இந்த ஒரு அரசாணை என்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாணை என்பது அனைத்து துறைகளிலும் அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எங்களுக்கான பணி வாய்ப்பு வந்து மறுக்கப்படுகிறதோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மேல் ஏற்படுகின்றது. இந்த அரசாணையை முழுவதுமாக ரத்து செய்துவிட்டு இதில் இந்த அரசாணையில் நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றது. எங்களுக்கான பணி வாய்ப்பு வந்து மறுக்கப்படுகிறது என்பது நாங்கள் உணர்கின்றோம். இந்த அரசாணையை ரத்து செய்துவிட்டு முழுவதுமாக நூற்றி ஐம்பத்தொன்று ஜீவோவை அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. எங்கள் அரசு துறையில் அனைத்து துறைகளிலும் தற்காலிகம், தொகுப்பூதியத்திலும் மதிப்பூதியத்திலும் தினக்கூலி அடிப்படையிலும் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிந்து வருகின்றோம். இந்த ப பல்வேறு மாற்றுத்திறனாளிகளை எங்களை பணி நிரந்தரம் செய்து எங்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டுமாய் அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். முத்தமிழறிஞர் அறிஞர் கலைஞர் அவர்களால் இருக்கக்கூடிய போடப்பட்ட அந்த ஜீவோ அரசாணையை அமுல்படுத்த வேண்டும். இன்று ஆளக்கூடிய அரசு கலைஞருடைய அரசு, கலைஞருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயா அவர்கள் ஆட்சி செய்கின்றார். அவர்களுடைய கையினால் நாங்கள் ஒரு பணி ஆணையை நாங்கள் பெற வேண்டும். இந்த நூற்றி ஐம்பத்தொன்று ஜிஓவின் அடிப்படையில் எங்களுக்கான பணி வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டிய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த அரசாணையை மறுபடியும் பரிசீலனை செய்து எங்களுக்கு பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்வில் ஒரு ஒளியேற்ற வேண்டும். எங்களுடைய வாழ்வியை க கருத்தில் கொண்டு எங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்பது அரசுக்கு நாங்கள் ஒரு அன்பான ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.
சார், இருபத்தி நாலு அரசாணை என்ன சொல்லுது?
இருபத்தி நாலு அரசாணை என்பது அதான் இருபத்தி நாலு அரசாணை என்பது ஏபி இல்லை இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பணி வாய்ப்பு அளிக்கப்படுவதாக குறிப்பிடப்படவில்லை. அதில் வந்து முழுவதும் குறிப்பிடப்பட்டிருப்பது சிடி பிரிவில் இருக்கிறவங்களுக்கு தான் பணி வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பது குறிக்க குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு எல்லோருமே நாங்கள் அனைத்து துறைகளில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே எல்லாருமே வந்து யூஜி பிஜி முடிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இளநிலை முதன் முதுநிலை எல்லாம் முடிச்சுட்டு தான் இன்றைக்கு வந்து இந்த பணியில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதில் வந்து சிடியில் இருக்கிறவங்க டென்த்தோ இல்லை எயித்து முடித்தவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பணி வாய்ப்பு வந்து அளிக்கப்படும். ஒரு டேட்டா டேட்டா என்ட்ரியில் இருக்கவங்களுக்கு தான் அந்த பணி வாய்ப்பானது கிடைக்கப்படும். அந்த ஒரு அடிப்படையில் தான் அந்த ஒரு அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், இத்தனை ஆண் அது ஒரு வெயிட்டேஜ் என்ற முறையை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் வந்து பத்தாண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் என்ற முறையில் பணி செய்திருந்தால் அவர்களுக்கு ஒரு பத்து மதிப்பெண்களோ இருபது மதிப்பெண்களோ முப்பது மதிப்பெண்கள் வழங்கப்படலாம். இனிமேல் வரக்கூடிய மூன்று ஆண்டுகளில் நடக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று அந்த போட்டித் தேர்வுகளில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையிலே இந்த வெயிட்டேஜ் என்ற முறையில் மதிப்பிடக்கூடிய மதிப்பெண்ணை ஒப்பிட்டு அவங்களுக்கு அந்த பணி வாய்ப்பானது அளிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு முறைதான் அளிக்கப்படும் என்பது தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த வெயிட்டேஜிங் என்பது வந்து அந்தந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய எங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக வழங்கப்பட வேண்டும் என்றதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதில் நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றது. எங்களுக்கான பணி வாய்ப்புங்கிறது முழுக்க முழுக்க அதில் மறுக்கப்படுகிறது என்பது எங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அதனால் அதனை நாங்கள் முழுவதுமாக ரத்து செய்துவிட்டு எங்களுக்கு இந்த நூற்றி ஐம்பத்தொன்று ஜிஓவை அமுல்படுத்த வேண்டும் என்பது ஒரு பிரதான கோரிக்கையாக நாங்கள் வைத்து இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, பல்வேறு சங்கங்களிலிருந்து, பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு கூட்டமைப்பாக அரசுக்கு நாங்கள் வந்து ஒரு எங்களுடைய அன்பான ஒரு அறவழி போராட்டத்தின் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம்.